கர்ப்பத்தை அறிவிச்சதுக்கு அப்புறமா மதுரைக்கு போன இந்திரஜா, ஸோ இதுதான் காரணமா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சின்ன திரையில் அறிமுகமானதுக்கு அப்புறமா வெள்ளித்திரைக்கு முன்னேறி பல முன்னணி கதாநாயகர்களுடைய படத்தில் முக்கிய கேரக்டரில் நடித்து இப்போ திரையுலகில் தனக்கான ஒரு தனி இடத்தை பிடிச்சவர் தான் நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள். இவருக்கு இந்திரஜா அப்படிங்கிற ஒரே ஒரு மகள் இருக்கிறாங்க. நடிகர் விஜய் நடித்து வெளிவந்த பிகில் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியம்மா கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படம் மூலியமாகவே தனக்கான ரசிகர்களை உருவாக்கிக்கிட்டாங்க. ஆனால் அந்த படத்துக்கு அப்புறமா இந்திரஜா சினிமாவில் பெருசாக நடிக்கல. இந்த நிலையில தான் இந்திரஜாவுக்கு அவங்களுடைய மாமாவான கார்த்திக்கோட திருமணம் நடந்துச்சு. ஒரு பக்கம் இவங்களுடைய திருமண செய்தி இணையத்தில் பெரிய அளவில் விமர்சிக்கப்பட்டுச்சு. ஆனால் இன்னொரு பக்கம் பிரம்மாண்டமாக நடந்த இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா பலரையுமே வியக்கவும் வச்சுது. இந்த திருமணத்தில் பல சின்ன திரை அண்ட் வெள்ளித்திரை பிரபலங்கள் கலந்துக்கிட்டு வாழ்த்துனாங்க. திருமணத்துக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேருமே விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் இந்திரஜா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மகிழ்ச்சியான தகவலை ஷேர் பண்ணாங்க. அதோட ப்ரோமோ வெளியாகி பலருக்குமே அதிர்ச்சியை கொடுத்ததோட எல்லாருமே வாழ்த்துக்களும் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே தன்னுடைய சொந்த ஊரான மதுரைக்கு காரில் போயிருக்கிறாங்க. அப்போ எடுத்த வீடியோவையும் ஃபோட்டோவையும் பார்த்தீங்கன்னா இந்திரஜா தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணி தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதோட இந்திரஜா பார்த்தீங்கன்னா ஒரு பதிவையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அம்மா, நாங்கள் ரெண்டு பேருமே அம்மா அப்பாவாக ஆக போகிறோம். இந்த பயணம் முழுவதுமே உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனையில் எங்களை வச்சிருங்க. இப்போ உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விட்டுடாதீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள்கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க. மேலும் என் கூட எப்பயும் இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரியாவும் எமோஷனலாக பேசியிருக்கிறாங்க. இந்த செய்திக்கு ரசிகர்கள் அண்ட் சின்னத்திரை பிரபலங்கள் இந்த மாதிரி பலருமே வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ நம்முடைய சேனல் சார்பாகவும் இந்திரஜா அண்ட் கார்த்திக் தம்பதியினருக்கு வாழ்த்துக்கள் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ்.